Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட்ஸ் என்ற சேனலுக்கு புதிதாக யாராவது வருகின்றவர்கள் இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு காணொலியை பாருங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியா கர்நாடக மாநிலம் தர்மஸ்தாலாவில் கோயில் அருகே பல இளம் பெண்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஊடகங்கள் அனைத்தும் இந்த செய்தியைத்தான் பொதுவாக வெளியிட்டு வருகின்றது. இந்தியாவின் தர்மஸ்தாலாவில், கர்நாடக மாநிலம் தர்மஸ்தாலாவில் இருக்கின்ற ஒரு பிரபலமான ஆலய வளாகத்தில் அங்கு ஆலயத்திற்கு வருகின்ற பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. மஞ்சுநாத சுவாமி கோயில் இருக்கின்றது. இந்த கோயில் வளாகத்தில் தான் இளம் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைத்திருக்கிறார் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை ஒரு கோயிலின் முன்னாள் நிர்வாகி ஒருவர் தான் காவல் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு அளித்ததன் மூலம் இந்த உலகத்திற்கு இந்த சம்பவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். காவல் காவல் நிலையத்தில் அவர் இவ்வாறு முறைப்பாடு அளித்திருக்கிறார். கடந்த நான்காம் திகதி கர்நாடகாவில் தர்மஸ்தாலாவில் இருக்கின்ற காவல் நிலையத்தில் இந்த கோயிலில் பணிபுரிந்த முன்னாள் ஊழியர் முறைப்பாடு அளித்திருக்கிறார். அந்த முறைப்பாட்டில் அவர் இவ்வாறு தனது வாக்குமூலத்தை பதிவு செய்திருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இந்த தர்மஸ்தாலாவில் பல பெண்கள் சித்திரவதை செய்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக தன்னுடைய முறைப்பாட்டில் தெரிவித்திருக்கிறார். இவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக சந்தேகம் இருக்கின்றன. இங்கே படுகொலை செய்யப்பட்ட பெண்களின் உடல்களை மிக ரகசியமாக அகற்றுமாறு கோயில் நிர்வாகிகள் என்னை வற்புறுத்தினார்கள், என்னை பயமுறுத்தினார்கள். இந்த உடல்களை நேற்றாவாதி ஆற்றின் அருகே நான் புதைத்திருக்கிறேன். நான் புதைத்த அதிகமான உடல்கள் அதிகமான பெண்களின் உடல்கள். இந்த பெண்களின் உடல்களை பார்க்க போனால் அதிகமானோர் மைனர் பாடசாலை சீருடைகள் மற்றும் புத்தக பைகளுடன் கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்ய சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களைத்தான் இந்த ஆற்றின் கரைப்பகுதியில் நான் புதைத்திருப்பதாக அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக மேலும் பல தகவல்களை கூற நான் தயாராக இருக்கிறேன். அதற்கு முன்பு, இந்த தகவலை கூறுவதற்கு முன்பு எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது. எனக்கான பாதுகாப்பு தரப்படும் பட்சத்தில் இது தொடர்பாக மேலதிக தகவல்களை நான் காவல் காவல் அதிகாரிகளிடம் தெரிவிப்பதற்கு தயாராக இருப்பதாக இந்த ஆலயத்தின் முன்னாள் ஊழியர் தனது முறைப்பாட்டில் தெரிவித்திருக்கிறார். பெங்களூருவைச் சேர்ந்த இரண்டு பிரபலமான சட்டத்தரணிகளின் உதவியுடன் இந்த கோயிலின் முன்னாள் ஊழியர் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததாக தெரிவித்திருக்கிறார். இந்த நபர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் காவல்துறை ஆற்றின் கரைப்பகுதியில் காணப்படுகின்ற புதைக்குழியை தோண்டி சடலத்தை மீட்டு மேலதிக விசாரணைகளை நீதிமன்ற அனுமதியுடன் மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அங்கே புதைக்கப்பட்ட பல பெண்கள் ஆடைகளின்றி மிக கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டமை உறுதியாகி இருக்கின்றது. இந்த பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து மிக கொடூரமாக கொலை செய்த கொடூரர்கள் யார், இதற்கு பின்னால் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் போன்ற விடயங்கள் இதுவரை காவல்துறை கண்டுபிடிக்க முடியவில்லை. முன்னாள் கோயில் ஊழியர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் காவல்துறையினர் சடலங்களை தோண்டி எடுத்து நீதிமன்ற அனுமதியுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.